ஃப்ரெண்ட்ஸ், இந்த Japan Jiya cake பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்க பாருங்க, எந்த அளவுக்கு கட் பண்ணும்போது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த கேக்கை வீட்டில் பண்ணோம்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான Japan Jiya cake தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த கேக் பண்ணுறதுக்கு ஓவனே எதுவுமே தேவையில்லை, நம்ம அடுப்பில் தான் பண்ணோம். ஆனால் பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்த சர்க்கரை இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டா நம்ம முட்டையோட சேர்த்து பீட் பண்ணும்போது சட்டு நல்லா பீட் ஆகி வந்துடும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. 4 முட்டையை இதுவாக இந்த பவுலில் உடச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் உடச்சி சேர்க்கும்போது மஞ்சள் கருவு உடையாமல் இருக்கணும். அது 4 முட்டையை உடச்சி சேர்த்துட்டு இது வருங்க. நமக்கு இது மஞ்சள் கருவை ஈஸியாக அது மாதிரி பிரிக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி, இதனால தான் உடையாமல் மஞ்சள் கருவை மட்டும் உடையாமல் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கை வச்சு எடுத்தீங்கன்னா வெள்ளை கருவு எதுவும் இல்லாமல் மஞ்சள் கருவு மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த இருக்கிற மஞ்சள் கருவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மஞ்சள் கருவு வேற வெள்ளை முட்டை வேற தனியாக பிரிச்சுட்டோம். நீங்கள் இது மாதிரி உடச்சி ஊற்றிட்டு மாற்றினீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ரிஸ்க் எடுக்காமல் உடையாமல் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற நம்ம வெள்ளை முட்டையை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மாற்றி வச்சுருக்கிற மஞ்சள் கருவில் 250 கிராம் கப்பில் 1 கப்பு தயிர் எடுத்துருக்கேன். நல்லா கெட்டியான தயிர். நீங்கள் தயிர் எடுக்கும்போது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், ஃப்ரிட்ஜில் வச்சது அப்படியே சேர்க்கக்கூடாது. இப்போ 250 கிராம் கப்பில் 1 கப் நான் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு நம்ம சேர்த்த முட்டையும் தயிரும் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிவிட்டு 1/4 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்து கொடுத்துட்டு கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மைதா மாவும் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கட்டி எதுவும் இல்லாமல் எந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம மஞ்சள் கருவை மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம வெள்ளை முட்டையை மாற்றி வச்சோம்ல, நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையை உள்ளே சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை பழம் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழம் ஜூஸை சேர்த்து கொடுத்துட்டு பஃபியாக வர வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம பீட் பண்ணது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பஃபியாக வந்த உடனே பீட் பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. நம்ம முன்னாடியே மஞ்சள் கருவை நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோம்ல, அது கூடவே இப்போ நம்ம பீட் பண்ண ஒயிட் கலர் எக் முட்டையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு விக்ஸ் வச்சு மெதுவாக கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து கொடுத்துட்டு நம்ம அடித்து வச்சுருக்கிற ஒயிட் முட்டையிலேயே நம்ம அடித்து வச்சுருக்கிற மஞ்சள் கருவை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மெதுவாக இந்த மாதிரி ஒரே சைடாக கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பீட்ரோ இல்லை விஸ்கோ வச்சு அடிக்காமல் இந்த மாதிரி மெதுவாக ஒரே சைடாக கலந்து கொடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் கலந்து கொடுக்கும்போது நல்லா ஃபஃபியாக பொங்கி வரும் கேக் வெந்து. இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. கொடுக்கும்போது ரொம்ப நேரம் கலந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சைடு மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண உடனே நமக்கு கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, நம்ம கேக் பேக் பண்ணுறதுக்கு நான் 7 இன்ச்சு உள்ள கேக் டின்னு தான் எடுத்திருக்கேன். எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு எல்லா இடத்தையும் பண்ணிங்கன்னா எல்லா இடத்துலையும் ஈவனாக நல்லா ப்ரெட் ஆகி வந்துடும். அதுக்குள்ளே நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பட்டர் பேப்பரை உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா உள்ளே சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல கேக் பேட்டரி உள்ளே சேர்த்துக்கோங்க. கேக் பேட்டரை சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க. ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகிடும். இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. நான் 9 இன்ச்சு உள்ள கேக் ட்ரை எடுத்திருக்கேன். நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை இந்த கேக் ட்ரையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கேக் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கேக்கு இந்த மாதிரி தண்ணியில் இறக்கி சேர்த்துக்கோங்க. இந்த கேக்கை நம்ம ஓவனில் பண்ண போகிறது கிடையாது. எப்பயும் போல் ஒரு பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. நல்லா ஃப்ரீ ஹீட் ஆன உடனே நம்ம எடுத்து வச்சுக்கிற கேக்கு ட்ரே உள்ளே இறக்கிக்கோங்க. மெதுவாக கையில் தட்டாமல் இறக்கிக்கோங்க. உள்ளே இறக்கி சேர்க்கும் போது கேக்கு ட்ரே மட்டும் நேராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். இல்லைனா ஒரு சைடு மட்டும் வேக ஆரம்பிக்கும். செக் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 30 நிமிஷத்துக்கு லோ ஃபீல்ல விட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்க, 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கேக் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கேக் நல்லா வெந்திருக்கானே. இந்த மாதிரி தூப்பிக்கோ ஒரு குச்சை வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கிளியராக வரும். இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி கத்தி வச்சு சைடில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து கொடுத்துக்கோங்க. ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சைடெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ வெளில எடுத்து இப்போ பாருங்க, வெளில எடுத்த பிறகு இந்த கேக்கு பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல இருக்கு பாருங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Japan Jiya cake சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சு போல சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வீட்டில் செஞ்சுட்டு யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.